காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இந்த நாளை கிருபையாய் காண செய்த தேவன் வேண்டிய சுகத்தையும் பலத்தையும் கிருபைகளையும் தந்து நடத்துவாராக. கர்த்தருடைய நாமத்திற்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனம். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மன கிளேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சிக்லாகிலே தங்கியிருந்த தாவீதின் குடும்பம், தாவீதின் கூட்டாளிகளின் குடும்பம், தாவீதோடு அறுநூறு பேர்கள் இருந்தார்கள். அந்த அறுநூறு பேரின் குடும்பங்கள் அங்கே இருந்தது. அமலேக்கியர் வந்து தாவீதின் வீட்டையும் தாவீதின் குடும்பத்தையும் தாவீதின் கூட்டாளிகளின் குடும்பங்களையும் பிடித்து கொண்டு போய்விட்டார்கள். தாவீதும் அவனோடு இருந்த அறுநூறு பேரும் வந்து பார்த்தபோது தங்கள் குடும்பத்தினரை அமலேக்கியர் பிடித்து கொண்டு போய்விட்டார்கள் என்பதை அறிந்து மிகவும் அழுதார்கள். வேதம் சொல்லுகிறது அதனுடைய நான்காவது வசனத்திலே, தங்களில் பலனில்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். இது நடுவிலே மற்ற அறுநூறு பேரும் மிகவும் மன கிளேசம் அடைந்ததினாலே தாவீதுதான் இதற்கு காரணம் என்று சொல்லி தாவீதுக்கு விரோதமாய் கல் எறியும்படிக்கு தங்கள் கைகளில் கற்களை எடுத்துக்கொண்டார்கள். இந்த சூழ்நிலை நடுவில் தான் தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நெருக்கத்தின் மத்தியிலே தாவீது இன்னொரு காரியத்தையும் செய்கிறான். அதுதான், அவன் தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, தாவீது ஆண்டவருடைய இருதயத்துக்கு மிகவும் பிரியமானவன், ஏற்றவனாய் காணப்பட்டாலும் அவன் வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தது. நம்மை தேவன் கிருபையாய் ரட்சித்திருக்கிறார், தெரிந்தெடுத்திருக்கிறார், மகன் மகள் என்ற நிலையிலே நம்மை வைத்திருக்கிறார்.
அப்படி இருந்து நம்முடைய வாழ்க்கையில பல நேரங்களில் இப்படிப்பட்ட நெருக்கங்கள் வருவது உண்டு. ஒன்று நஷ்டப்பட்டது நிமித்தம் உண்டாகிற நெருக்கம், மற்றொன்று நம்மால தான் இந்த நஷ்டம் என்று பலர் நம்மை சூழ்ந்திருக்கிறவர்கள், நம்மோடு இருக்கிறவர்கள் சுட்டி காட்டுவது நிமித்தம் உண்டாகிற நெருக்கம். இந்த நெருக்கத்தின் மத்தியிலே நாம் என்ன செய்கிறோம்? பல நேரங்களில் இவைகள் நம்மை மிகவும் தளர பண்ணும், சோர்ந்து போக பண்ணும். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தாவீது என்ன செய்தான் தெரியுமா? தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். தன் தேவனாகிய கர்த்தர். நமக்கு ஒரு தேவன் உண்டு, அவருக்குள்ளே நமக்கு இடம் உண்டு. அவருடைய நாமம் பலத்த துருகமாம், நீதிமான் அதற்குள்ளே ஓடி சுகமாய் தங்கியிருப்பானாம். சூழ்ந்திருக்கிறவர்கள் ஆயிரம் சொல்லலாம். சூழ்ந்திருக்கிறவர்கள் உன்னை சுட்டிக்காட்டி அல்லது குற்றப்படுத்தி பலதும் பேசலாம். நீ அவைகளையே கேட்டுக்கொண்டிருப்பாயானால் நீ சோர்ந்து போய் விடுவாய். அவைகள் உன்னை மிகவும் நெருக்கும். ஆனால் உன்னை அழைத்தவர், உன்னை பிள்ளையாக்கினவர், உன் தேவனாகிய கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்பதை மட்டும் பார். அறுநூறு பேரும் என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் தாவீதுதான் என்று சொன்னார்கள். ஆனால் அவர் அப்படி சொல்லவில்லை. அவர் அப்படி சொல்ல மாட்டார். எல்லாரும் பேசுறது போல அவர் பேச மாட்டார். காரணம், அவர் மனிதன் அல்ல, அவர் தேவனாய் இருக்கிறார். உன்னை அறிந்து, உன் நிலை அறிந்து, உன் சூழ்நிலை அறிந்து, உன் வேதனை அறிந்து, உன்னோடு பேசி உன்னை திடப்படுத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் உண்டு. அவருக்குள்ளே திடப்படு, அவருக்குள்ளே திடப்படு. ஆமென். எப்படி திடப்பட்டான் பாருங்கள். இந்த அறுநூறு பேரும் இவன்தான் காரணம் என்று சொன்னபோது தாவீது என்ன செய்கிறான் தெரியுமா? ஏபோத்தை கொண்டு வர சொல்லி அவன் கர்த்தரிடத்திலே கேட்கிறான். எட்டாவது வசனத்தை பாருங்கள். தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். கர்த்தரிடத்துல கேட்கிறான். அறுநூறு பேரும் பல விதங்களில் தாவீதை குற்றம் சாட்டின போது அவன் கர்த்தரை நோக்கி பார்க்கிறான், கர்த்தரிடத்துல கேட்கிறான். ஒரு காரியத்தை நான் கர்த்தரிடத்துல கேட்கும் போது கர்த்தரிடத்திலிருந்து பதில் வரும் வரை காத்திருக்க வேண்டும். அவன் கேட்டான், கர்த்தர் பேசினார். என்ன பேசுகிறார் தெரியுமா? அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். அடுத்த வசனத்தை பாருங்கள். அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த அறுநூறு பேரும் போனார்கள். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, சூழ்ந்திருக்கிறவர்கள் மன கிளேசத்தினாலோ வேதனையினாலோ ஆயிரம் பேசலாம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நீங்க திடப்பட்டால் அவர்களும் திடப்படுவார்கள். அவங்க கூட இருக்கிறவங்க உங்களை குற்றம் சாட்டிட்டே இருக்கிறாங்களா?
பலர் குற்றம் சாட்டுவது தங்கள் மன வலியினால, வேதனையினால. தாவீது திடப்பட்ட போது மற்ற அறுநூறு பேரும் அவனோடு கூட போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்குள் திடப்படுங்கள். எப்படி திடப்பட? அவரிடம் கேளுங்கள், அவரோடு பேசுங்கள், அவர் சொல்லும் வரை காத்திருங்கள். நிச்சயமாய் சொல்லுவார். அவருடைய பதில் ஒருபோதும் உங்களை சோர்ந்து போக பண்ணாது. அவருடைய பதில் ஒருபோது உங்களை நெருக்கப்பட விடாது. அவருடைய பதில் உங்களை இருக்கிற சூழ்நிலையிலிருந்து எழுப்பிவிடும், உங்களை தொடர்ந்து ஓட பண்ணும், சகலவற்றையும் சுதந்திரிக்க கிருபை செய்யும். கர்த்தருக்குள் திடப்படுங்கள். நம் தேவனாகிய கர்த்தர். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டார். நமக்கு ஒரு தேவன் உண்டு. நாம் திடப்பட, நம்மை திடப்படுத்த அவர் எப்போது நம்மோடு உண்டு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, சூழ்ந்திருக்கிறவர்கள் வார்த்தைகளால் மற்ற செயல்களால் எங்களை நெருக்கும் போது நீர் எங்களுக்கு நெருங்கி வந்து எங்களை திடப்படுத்துகிற நல்ல தகப்பனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் உண்மையுள்ள தேவனப்பா. தாவீதை போல நாங்களும் உமக்குள்ளே எங்களை திடப்படுத்தி கொள்ள உதவி செய்யும். உமக்கு காத்திருந்து உம்முடைய வார்த்தையை மாத்திரம் பற்றி கொண்டு முன் செல்ல எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.